கனடாவில் இலகுவாக ஆரம்பிக்கக்கூடிய 5 சிறு வணிகங்கள், லாபம் ஈட்ட ஒரு பொன்னான வாய்ப்பு. கனடாவில் நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா? பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஈஸியா ஆரம்பிச்சு நல்லா ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய 5 ஐடியாஸ் இப்ப பார்க்கலாம். முதல் ஐடியா ஹோம் கிளீனிங் சர்வீஸ். இங்க நிறைய பேருக்கு வீட்டை க்ளீன் பண்றதுக்கு டைம் இருக்காது. ஸோ நீங்க இந்த சர்வீஸ் ஆரம்பிச்சு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்தா நிறைய கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க. ரெண்டாவது பெட் கேர். கனடாவில் நிறைய பேர் பெட்ஸ் வளர்க்குறாங்க. அவங்க டிராவல் பண்ணும்போதோ இல்லை பிஸியாக இருக்கும்போதோ பெட்ஸை பார்த்துக்க ஆள் தேவைப்படும். நீங்க டாக் வாக்கிங், பெட் சிட்டிங் மாதிரி சர்வீசஸ் கொடுக்கலாம். மூணாவது பர்சனல் ஃபிட்னஸ் ட்ரைனர். இப்போ எல்லாருக்கும் ஹெல்த் மேல கவனம் ஜாஸ்தி. நீங்க சர்டிஃபைட் ட்ரைனராக இருந்தா மக்களுக்கு ஃபிட்னஸ் கோல்ஸ் அடைய உதவலாம். ஆன்லைன்ல கூட கிளாஸஸ் எடுக்கலாம். நாலாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சர்வீசஸ். சின்ன பிசினஸஸ்க்கும் பெரிய கம்பெனிஸ்க்கும் இப்போ ஆன்லைன் பிரசன்ஸ் ரொம்ப முக்கியம். நீங்க social media management, website design, SEO மாதிரி சர்வீசஸ் கொடுக்கலாம். கடைசியா ஹேண்ட்மேட் கிராஃப்ட் சேல்ஸ். உங்களுக்கு ஏதாவது கிராஃப்ட்ஸ் பண்ற டேலண்ட் இருந்தா நீங்க அழகான ஜுவல்லரி, ஆர்ட் ஒர்க்ஸ் இல்லைன்னா டெக்கரேஷன்ஸ் பண்ணி எட்ஸி மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இல்லைன்னா லோக்கல் மார்க்கெட்ஸ்ல விற்கலாம். இந்த ஐடியாஸ் எல்லாம் கனடாவில் நல்லா போகும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செலக்ட் பண்ணி உங்க ட்ரீம் பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.